ஒரு பக்கம் பயம், இன்னொரு பக்கம் போர் வெறி, பலியாகும் அப்பாவிகள். இஸ்ரேல் செய்து வரும் வினோத காரியம். உலக நாடுகள் ஒன்று திரண்டு இஸ்ரேலுக்கு எதிராக ஐநா மன்றத்தில் வாக்கு செலுத்தியது இஸ்ரேலுக்கு பெரும் அவமானமாக போன நிலையில் மற்றொரு மக்கள் இஸ்ரேல் மக்களும் தற்போது தரைவழி தாக்குதல் வேண்டாம் என கூறி வருகின்றனர். இன்னொரு பக்கம் எங்களது குடும்பத்தினரை மீட்க என்ன செய்ய போகின்றீர்கள் என கைதிகளின் உறவினர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். 22 நாட்களாக வான்வழியாக கொடூர தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் தரைவழியாக உள்ளே செல்ல போகிறோம் என தொடர்ந்து கூறி வந்தாலும் இதுவரை முழுவதுமாக உள்ளே செல்லவில்லை. இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை தாக்குதலை விரிவுபடுத்தியுள்ளதாக கூறி காசாவுக்குள் நுழைந்து விட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியது. ஆனால் கான் யூனிஸ் பகுதியில் உள்ள BBC செய்தியாளர் ருஷ்தி அப்யோலாஃப் வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் எல்லையில் இருந்து 1 கிலோமீட்டர் தூரம் வரை மட்டுமே இஸ்ரேல் தரைப்படை வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மொத்தம் 4 இடங்களில் இதுபோன்ற தாக்குதல் நடைபெற்று வருவதாக கூறப்பட்டுள்ளது. தரைப்படை வருவதற்கு முன் அந்த இடத்தை வானிலிருந்து குண்டு வீசி அழித்து விடுகிறது இஸ்ரேல். தற்போது பீரங்கி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளது. இதனால் நூற்றுக்கணக்கான கட்டிடங்கள் தகர்க்கப்பட்டுள்ளன. இவ்வளவு அழிவுகளை ஏற்படுத்திய பின்னரும் காசாவுக்குள் முழுவதுமாக நுழைந்து ஹமாஸை அழிக்காமல் 1 கிலோமீட்டர் தூரம் வரை மட்டுமே வந்து தொடர்ந்து பொதுமக்களின் மீது தாக்குதல் நடத்தி வருகிறது இஸ்ரேல். இதனால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 8000 நெருங்கியுள்ளது. இதில் 3500 பேர் குழந்தைகள். இஸ்ரேலின் தாக்குதலை முழு பலத்தோடு எதிர்கொண்டு வருவதாக ஹமாஸ் கூறியுள்ளது. ஹமாஸின் முக்கிய தலைவர்கள் சுரங்கங்களை அளித்துள்ளதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது.